சேலைகளுக்கு மேட்சா அணிகலன் அணியணுமா? சினிமா நடிகைகள் யூஸ் பண்ணும் ட்ரிக். பெண்களே மிஸ் பண்ணிடாதீங்க. சாதாரண உடையில் கூட ஜொலிப்பீங்க. பெண்களின் அழகை இன்னும் மெருகூட்டுவதில் உடையும் அதற்கு பொருத்தமான நகைகளும் மிக முக்கியமானவை. ஒவ்வொரு உடையின் நிறத்திற்கும் அதற்கேற்ப அணியக்கூடிய நகைகளும் ஒவ்வொரு நிகழ்வின் தன்மைக்கு ஏற்ப தேர்வு செய்யப்பட்டால் அது தனித்துவமான அழகை உருவாக்கும். நேர்த்தியான தேர்வுகள் ஒரு பெண்ணின் சிறப்பை மேலும் உயர்த்தக்கூடியவை. எந்த உடைக்கு எந்த நகைகள் பொருத்தமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டால் எந்த சந்தர்ப்பத்திலும் மிகப்பெரிய கவனத்தை ஈர்க்க முடியும். சிவப்பு, பச்சை, நீலம், கருப்பு, மஞ்சள் போன்ற மெருகான மற்றும் பாரம்பரிய நிற உடைகளுக்கு தங்க நகைகள் மிகுந்த அழகை கூட்டும். தங்க நகைகள் குறிப்பாக திருமண விழாக்கள், பெயரிடும் விழா, கோயில் செல்லும் நேரம் மற்றும் குடும்ப நிகழ்வுகளுக்கு மிகவும் பொருத்தமானவை. பாரம்பரிய உடைகளான கோட்பாடு புடவைகள், காஞ்சிபுரம் சேலைகள் மற்றும் பாரம்பரிய லெஹெங்கா சேலை போன்றவற்றுடன் தங்க நகைகள் அணிந்தால் ஒரு ராஜகீய தோற்றத்தை ஏற்படுத்தும். சிவப்பு மற்றும் பச்சை நிற உடைகளுடன் தங்க நகைகள் சேரும் போது அதன் பிரகாசம் மேலும் அதிகரிக்கும். அடுத்ததாக வெள்ளி மற்றும் ஆக்சடைஸ் நகைகள் காட்டன் சேலைகள், கிராமிய உடைகள் மற்றும் ஹேண்ட்மேட் ட்ரெஸ்ஸுகளுடன் மிக சிறப்பாக பொருந்தும். வெள்ளை, கருப்பு, ஊதா, நீலம், இளஞ்சிவப்பு போன்ற மென்மையான நிற உடைகளுடன் வெள்ளி நகைகள் மிளிரும். கிராமிய மற்றும் பாரம்பரிய நிகழ்வுகளுக்கு இது மிகவும் பொருத்தமானது. தினசரி அலுவலக பயன்பாடு, பள்ளி மற்றும் கல்லூரி விழாக்கள் மற்றும் பாரம்பரிய கோயில் நிகழ்வுகளுக்கு வெள்ளி மற்றும் ஆக்சடைஸ் நகைகள் அழகை கூட்டும். கருப்பு உடைகளுடன் ஆக்சடைஸ் நகைகளை அணிந்தால் அது மிகுந்த ஸ்டைலான தோற்றத்தை வழங்கும். வைர நகைகள் அதற்கேற்ப பிரபலமான விழாக்களுக்கு பொருத்தமானவை. வெள்ளை, ஊதா, நீலம், பிங்க் மற்றும் பீச் நிற உடைகளுடன் வைர நகைகள் அணிந்தால் அது மெருகான தோற்றத்தை அளிக்கும். மாடர்ன் உடைகள் மற்றும் மேம்பட்ட கலாச்சார விழாக்களில் வைர நகைகள் அணிவது பெண்களின் மதிப்பையும் அழகையும் மேலும் உயர்த்தும். அலுவலக மீட்டிங்குகள், உயர்ந்த வரவேற்பு விழாக்கள் மற்றும் முக்கியமான சமூக நிகழ்ச்சிகளுக்கு இது சிறந்த தேர்வாகும். வெள்ளை உடைகளுடன் வைர நகைகளை அணிந்தால் அது மிகுந்த எளிமையான மேம்பட்ட தோற்றத்தை தரும். முத்து நகைகள் பொதுவாக மென்மையான மற்றும் பாரம்பரிய அழகுக்கு ஏற்றவை. வெள்ளை, இளஞ்சிவப்பு, நீலம், கிரே மற்றும் பீச் நிற உடைகளுடன் முத்து நகைகள் அணிந்தால் அது மென்மையான மற்றும் நாகரீகமான தோற்றத்தை தரும். அலுவலகம், மதிய விருந்து, மென்மையான பாரம்பரிய நிகழ்வுகள் மற்றும் குடும்ப சந்திப்புகளுக்கு முத்து நகைகள் ஏற்றவை. வெள்ளை மற்றும் இளஞ்சிவப்பு நிற உடைகளுடன் முத்து நகைகளை இணைத்தால் அது மிக்க சீரிய அழகை வெளிப்படுத்தும். பிளாட்டினம் நகைகள் கார்ப்பரேட் நிகழ்வுகள் மற்றும் மாடர்ன் பார்ட்டிகளில் அதிகம் பயன்படுத்தப்படுகின்றன.
கருப்பு, நீலம், கிரே மற்றும் வெள்ளை நிற உடைகளுடன் பிளாட்டினம் நகைகள் அணிந்தால் மிக மாடர்னாகவும் ஸ்டைலாகவும் தோன்றும். உயர்ந்த வரவேற்பு விழாக்கள், தனியார் பார்ட்டிகள் மற்றும் கார்ப்பரேட் மீட்டிங்குகளுக்கு இது சிறந்த தேர்வாகும். வெள்ளை மற்றும் கருப்பு நிற உடைகளுடன் பிளாட்டினம் நகைகள் மிகுந்த மெருகான தோற்றத்தை வழங்கும். தினசரி பயன்பாட்டிற்கு லேசான கோல்டு கோட்டிங் மற்றும் இமிடேஷன் நகைகள் சிறந்த தேர்வாக இருக்கும். கேஷுவல் உடைகள், அலுவலக உடைகள் மற்றும் ஸ்டைலிஷ் வெஸ்டர்ன் உடைகளுடன் இமிடேஷன் நகைகள் அணிந்தால் அது மிக சாதாரணமாகவும் அழகாகவும் இருக்கும். அலுவலகம், கல்வி நிலையங்கள் மற்றும் தினசரி பயன்பாட்டிற்காக சிறப்பாக தேர்வு செய்யலாம். ஒவ்வொரு உடைக்கும் அதற்கேற்ப அணியக்கூடிய நகைகளை தெரிந்து கொண்டு அணிவது பெண்களின் அழகை மேலும் உயர்த்தும். சிறந்த நகைகள் சரியான உடையுடன் பொருந்தும் போது அது அணிந்தவரின் தனித்துவத்தையும் அழகையும் மேலும் உயர்த்தும். நிகழ்வுகளின் தன்மை, உடையின் நிறம் மற்றும் சந்தர்ப்பத்தின் அடிப்படையில் நகைகளை தேர்வு செய்தால் பெண்கள் எந்த சூழ்நிலையிலும் மெருகான தோற்றத்துடன் அனைவரது கவனத்தையும் ஈர்க்க முடியும்.